சென்னை வேளச்சேரியில் 10வது இந்து ஆன்மீக மற்றும் சேவை கண்காட்சி இன்று தொடங்குகிறது. ஆன்மீகம் தொடர்பான பொருட்கள், புத்தகங்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
சென்னை குருநானக் கல்லூரியில் இன்று தொடங்கும் இந்து ஆன்மீக மற்றும் சேவை கண்காட்சி பிப்ரவரி 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்து ஆன்மீக சேவை மையமும் பண்பு மற்றும் கலாச்சார பயிற்சி முனைவு அறக்கட்டளையும் இணைந்து நாட்டுப்பற்றை வளர்த்தல் என்கிற பெயரில் கண்காட்சியை நடத்துகிறது. மற்ற கண்காட்சிகளைப் போன்று அல்லாமல் இது சற்று மாறுபட்டது என்கிறார் இந்து ஆன்மீக மற்றும் பண்பு அறக்கட்டளை துணைத் தலைவர் ராஜலட்சுமி.
கண்காட்சி என்ன உங்களுக்கு சொன்னால் ஃபஸ்ட்டு என்ன தோணும்? இங்கே என்னென்ன விற்கிறதுக்கு இருக்குது, என்னென்ன இருக்குது, என்ன இன்ட்ரெஸ்டிங் பார்க்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் இந்த கண்காட்சியில் வாங்கிறதுக்கு எதுவும் கிடையாது, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் இருக்கே தவிர இந்த கண்காட்சியில் நீங்கள் இந்த நாட்டுக்காக என்ன தியாகம், பார்வையாளர் என்ன பண்ண போகிறா என்கிறத ஒரு உந்துதல் கொடுக்க தான் இந்த கண்காட்சி அமைந்திருக்கு.
காஞ்சி மடம், ஈஷா யோகா மையம், சத்யசாய், வாழும் கலை, இந்திய தபால் துறை, தொல்லியல் துறை மற்றும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உள்ளிட்ட அமைப்புகள் சார்பில் 400க்கும் மேற்பட்ட அரங்குகள் இந்த ஆன்மீக கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சிக்கு தன்னார்வத்தோடு மக்கள் திரண்டு வர வேண்டும் என இந்து ஆன்மீக மற்றும் சேவை அறக்கட்டளை கோரிக்கை விடுத்துள்ளது.
கும்பமேளா இருக்குன்னா எல்லாரும் தானாக அது உந்தி போவாங்க. ஒரு தேர் இருக்குன்னா நான் தேருக்கு வாங்கன்னு சொல்கிறோமா? ஒரு கோவில் விழா இருக்குன்னா நான் வாங்கன்னு சொல்கிறோமா? அறிவிப்பு வேணும். அறிவிப்புக்கு நாங்கள் எல்லா இடத்துலையும் எங்களால் முடிந்தது நாங்கள் பண்ணியிருக்கோம். இது மக்களால் சேர்ந்து இழுக்க வேண்டிய தேர். இது மக்கள் எந்த அளவுக்கு அவங்க கை கொடுத்து இந்த தேரை இழுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த தேர் வந்து நம் நாட்டுக்கு என்ன, நம்ம பாரத் மாதா என்ன நினைத்திருக்காங்களோ, அவங்க என்ன நமக்கு முன்னோர்கள் என்னெல்லாம் அந்த பாரத் மாதாலேருந்து அனுபவிச்சிருக்காங்களோ, இத்தனை ரிஷிகள் இருந்திருக்காங்க, இத்தனை முனிகள் இருந்திருக்காங்க, தன்னை தான் உணர வேண்டுகிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த அரங்கு கொடுக்கறது. இதற்கு வரணும் நினைக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமாக ஒரு வழி கொடுப்பார். அந்த கடவுளை நாங்கள் வேண்டிக்கிறோம்.
கண்காட்சியில் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள், பலமுக ருத்ராட்சைகள், ஆன்மீகம் சார்ந்த இசைக்கருவிகள் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளன. இந்து ஆன்மீக கண்காட்சியானது அதனை பார்வையிடும் மக்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட அனுபவத்தை தரும் என்று எதிர்பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் News 7 Tamil செய்திகளுக்காக மதியழகன்.